व्यावहारिके प्रभवारि षष्ठी संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शरदृतौ तुलामासे शुक्लपक्षे पञ्चम्यां सुभद्रवासरः भौमवासरयुक्तायां मूलनक्षत्रयुक्तायां नक्षत्रगुण सकलविशेषविशिष्टायामस्यां पञ्चम्यां तिथौ திருப்பரங்குன்ற தெய்வமான சுப்பிரமணிய சாமி சித்தம் பழனியாண்ட தண்டாயுதபாணி சுப்பிரமணிய செந்தூராண்டவ சுப்பிரமணிய சாமி சித்தம்
Tiruchendur
Senthur ஆண்டவர் அதுக்கப்புறம் வந்து இதுவா Swamimalai கஷேத்திர வாசித Swaminatha Sivasubramaniya Swami பிரசித்தம் Tiruttani ஆண்டவ வள்ளி மணால சிவசுப்பிரமணிய சுவாமி பிராப்தம் பழமுதிர்சோலை வாசத்தில் வள்ளி தேவ சுப்பிரமணிய சுவாமி காட்டம் ஷட்கேத்திர வாசத்தில் அதிமுக்கிய அலங்கார சுரூப சுப்பிரமணிய சுவாமி விருதுகோபால சுவாமி ஆலய சுப்பிரமணிய சுவாமி பிரசாதாது சர்வேஷாம் சத்சங்க மனுஷீனாம் லோக சௌக்கிய பிரபாத்தம் யோகக்ஷேமாரசித்தம் சப்தமனுஷீனாங்கிரிய லட்சுமி கடாட்சத்தம் யா இஷ்டகாமியார்த்த சித்தர்த்தம் சந்தோஷ பிரபாத்தம் கனகன புத்திர புத்திராபித்தம் இதம் பிரதிதின பாராயண பூர்வம் அஸ்மின் தினே பஞ்சமதினே ஸ்கந்த சஷ்டி பாராயணம்.
Swamimalai Tiruttani Tiruttani.
அப்புறம் வந்து இது வாங்க சஷ்டி கவசமும் இதுவுமா
ஷஷ்டி கவசமும் புஜங்கம்.
ஆ புஜங்கம்மா ஆ புஜங்க பாராயண காரியம் ஆச்சாரிய.
விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குருः சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஷஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் குதவும் செங்கதிர்வேலோ பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் விழாலனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குலமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 ரி. விணப சரவண வீரா நமோ நம விபவ சரவண நிர நிர நிரண வசர கணமக வருக வருக. அசுர குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மடையுடன் சவ்வும் பொய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளியும் சண்முகன் நீயும் தனியொளியும் முந்தனியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நீரில் நெற்றியும் நீல உருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு பின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமாலை முப்பொறி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுண்டியும் துவண்ட மருகில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணைமுகத்தாளும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககண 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 செகண மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு குண டிகு குண டிகுண ர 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 ரி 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 to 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 தகு தகு டிகு டிகு தங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாளும் ஏரக செல்வார் மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துகவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனே உன் திருவடியை என்றென்னும் எந்தனை வைத்தும் இணையடி காக்க, என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியாய் பாலனை காக்க, அடியேன் வதனம் அழகுவே காக்க, ஒளிமுனை நெற்றியை புனிதவே காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதி செவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்ப திருவல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க, எண்ணில கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரில முலை மாத்திருவேல் காக்க, வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுபதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நானா கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வடிவேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழங்கால் கதிர்வேல் காக்க, ஐவிரலடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவர் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வருபகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிரு தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகை அகல, வல்ல பூதமலாசிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முடியும், பிள்ளைகள் இன்னும் குழல்படை முடியும், கொள்ளிவாய் பேய்களும் சுடலை பேய்களும் எங்களை தொடரும் பிரம்மராட்சசர் அடியனை கண்டால் அலறி கலங்கிட, விரிசிக பேரி துங்க சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படுமணலும் கணபூசையிடும் காளியுடனைவர் விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும் கண்டிய காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லும் இடி விழுந்தோடிய ஆடை அடியில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் நகமும் மயிரும் நீர் முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருப்பும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலறி முளைத்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால துராளனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு உருளிட வாய் விட்டலறி மதிகெட்டோட படியினில் மொட்ட பாச கயிற்றா கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டியுருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு மொட்டு மொட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரா கடிவிட விஷங்கள் கடிதுயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை சயம் குமம் சொக்கு சிலந்தி உடைச்சல் சிலந்தி குடல் பிரிவி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் படுவன் கை கால் சிலந்தி பத்து தரணை பருவரையாக்கும் எல்லா பிணியும் எந்தனை கண்டார் நில்லாதோட நீ என கருள்வாய் ஈரேழுலகம் என புறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்வுறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே ஹரி மருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பன் இடும்பனை அழித்த இனியவே முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில் மாமலையுறும் செங்கல்வராயா சமரா புரிவாழ் சண்முக தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாவிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை ஒருத்தனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் குடி நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னம் மெத்த மெத்தாக வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 மலைவேல் வாழ்க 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 மலைக்குற வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவள் நீ ஒரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே. பிள்ளையன்றன்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீதுன் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் ஆளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதிய செவித்து உகந்து நிரடிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் என்பர் செயலது அருளுவர் மாற்றவரெல்லாம் வந்து வணங்குவர் நவபோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனெனவும் நல்லெழில் பெறுவர் எதனாலும் நீரெட்டாய் வாழ்வர். கந்தனை வேளாம் கவசத்தடியை வழி காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அரிதெனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கே விருந்துணவாக சூர பத்மாவை துணிந்தகை அதனால் இருபத்தேழு தூவந்தமும் அளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவியபடி ஒரு வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குலமகள் மணமகிழ் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் சரணம்.
என்னவோ அந்த புக்கு இருந்தாலும் எங்கேயோ போயிடும்.
ஆமா.
அஞ்சுக்கு ஆரம்பிக்க சொல்றேன்.
ஆமா, அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு அஞ்சரை தானா?
प्रान्तसानुं भजे प्रान्तसानुं हे स्वामिनाथार्कबन्धो। ब्रह्मादयो यस्य शिष्याः दाशापि सर्वे सामवेदादिगेयं भजे।
வீட்டுல கொடுத்துருக்குமா, இங்கேயே கொடுத்துட்டுமா? இங்கே தானே சுத்திருக்குமா, நான் வீட்டுல கொடுத்துறேன்.